நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இதுக்கு முன்னாடி இலக்கணம் இலக்கியம் சார்ந்து ஆன்ம கடவுளின் உண்மையை நம்ம பார்த்தோம். அதோடைய கண்டினியூஷனாக தான் இருக்க போகுது. ஆனால் நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம எக்ஸ்ட்ரா பார்க்க போகிறோம். இதில் மெயினாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ஐந்து திணைகள் இருக்கு இல்லையா, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, அதை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது கடவுளின் உண்மை அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, கடவுள் என்பவர் நித்தியமானவர், அனாதியானவர். இப்போ இந்த மனித பிறப்பு அப்படிங்கிறது நமக்கு கொடுக்கப்பட்ட காரணம் என்ன? அந்த கடவுளை நாம் உணர்தல். மற்ற உயிரினத்துக்கு இல்லாத ஒரு சிறப்பு மனிதனுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது மனிதனுடைய மனம்தான். ஏன்னா மற்ற உயிர்கள் எல்லாமே ஓர் அறிவு முதல் ஐந்தறிவு வரை தான் இருக்குது. இந்த மனிதனுக்கு தான் இந்த ஆறாவது அறிவுன்னு சொல்லக்கூடிய மன அறிவு கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்? ஏன்னா மனதினால் இறைவனை நாம் கண்டு அடைதல் வேண்டும். இந்த மன அறிவை அடிப்படையாக கொண்டு மனிதன் ஆன்ம கடவுள் உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும். இதுதான் காரணம். அப்போ கடவுளை பற்றி நாம் அறிந்த உண்மைகளை வெளிப்படுத்துவதற்காக கடவுள் என்ன பண்ணாரு? நமக்கு நாக்கு அப்படிங்கிற ஒரு உறுப்பை கொடுத்தாரு. ஆனா அந்த நாக்கு வச்சுக்கிட்டு நம்ம போடுற ஆட்டம் இருக்கு பாருங்க, பாப்பா பாப்பா. இந்த நாவின் அசைவினால் ஒலி அப்படிங்கிறது எழுப்பப்படுது. இந்த ஒலியே எழுத்துக்கள் தோன்ற காரணமாயும் இருக்கு. நம்முடைய தமிழ் மொழியில இருக்கக்கூடிய முதல் எழுத்து என்ன அப்படின்னா அ, அகரம் தான். இந்த அகரம் எல்லா மொழிகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முதல் காரணமா இருக்கு. வடமொழியில அக்ஷரம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆங்கிலத்துல ஆல்ஃபா அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ் மொழியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஒலி எழுத்தும் வரி எழுத்தும் தமிழ் ஞானிகளால் அகமிருந்து அருள் அனுபவத்தால் அறிந்து உருவாக்கப்பட்டவை. சும்மா வந்து பார்த்தீங்கன்னா மன அறிவினால் மட்டும் உருவாக்கப்பட்டவை இல்லை, அருள் அனுபவத்தால் உருவாக்கப்பட்டவை. அப்போ அகரம் அப்படிங்கிற எழுத்தை உச்சரிக்கும் பொழுது அது நம்முடைய உடல்ல கீழே இருந்து பதிமூன்று நிலைகளை கடந்து வெளிப்படுதாம். இந்த ஓம் அப்படிங்கிற பிரணவத்துல அகர உகர மகரமை இருக்கா? என்னதான் அகரம் அப்படிங்கிறது முதலாக வந்தாலும் அதற்கு அடிப்படை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரமெய் என்னும் ஒளி நிலைதான். ஏன்னா அந்த மகரமெய் தான் வந்து ஒளிநிலையை குறிப்பது. ஒளிநிலை அப்படின்னு சொல்லும்போது நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்ம ஜோதியின் அருள் அருள் ஆற்றல். இந்த ஒளியே ஆதாரமாக உள்ளது விந்து எனப்படும். விந்துவிலிருந்து உண்டாவது நாதம். அப்போ விந்து, நாதம், பரவிந்து, பரநாதம். இதை வந்து பார்த்தீங்கன்னா காளி மனோன்மணி அப்படின்னு சொல்லிட்டு வரிசைப்படுத்தினாங்க. காளி அப்படிங்கிறது இதய நிலை, மனோன்மணியம் அப்படிங்கிறது புருவ நடு பீடம். அதாவது அகர ஒளி அப்படிங்கிறது கீழே இருந்து தொடங்கி மேலே இதயத்தை கடந்து புருவ நடு பீடத்தை அடைந்து அதுக்கப்புறம் தான் வாய் வழியா வெளிப்படுகின்றது. நம்ம சுலபமா ஆ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறோம். ஆனா அந்த ஒளி எத்தனை நிலைகளை கடந்து வெளிப்படுகிறது பாருங்க. இந்த ஒளிக்கு அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணாங்க, வரி வடிவம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. இந்த வரி வடிவம் இப்பொழுது இருக்க நிலையில முன்னாடி கிடையாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேறொரு வடிவத்துல இருந்தது. அதுக்கப்புறமா பல மாறுதல்கள் அடைந்து இப்ப இருக்கக்கூடிய நிலையை பெற்றுள்ளது. என்னதான் வரி வடிவம் அப்படிங்கிறது பல மாற்றங்களை அடைந்தாலும் அந்த ஒளி அப்படிங்கிறது மாறுவது கிடையாது. எப்படின்னா, ஒரு ஆன்மா வந்து பார்த்தீங்கன்னா நிலையானது, நித்தியமானது. அந்த ஆன்மாவை சூழ பல தேகங்கள் அப்படிங்கிறது உருவாகி உருவாகி அழிந்து கொண்டே இருக்கின்றது, மாற்றம் அடைந்து கொண்டே இருக்கின்றது. ஆனா அந்த ஆன்மா அப்படிங்கிறது மாறுவது கிடையாது. என்னதான் புறத்தோற்றங்கள் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே இருந்தாலும் அகநிலை என்பது மாறுவது கிடையாது. நம்முடைய இந்த முதல் ஒளியான அகரம் இருக்கு இல்லையா, இந்த ஆ, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஓம் என்னும் பிரணவத்தின் மூன்று நிலைகளும் அடங்கி இருக்கு அப்படிங்கிறத ஒருத்தர் வந்து படம் வரைஞ்சு காட்டினாராம். அவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பி வி மாணிக்க நாயக்கர். அதோடைய படம் எனக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்காக இங்கே போடுறேன். ஸோ தமிழில் நம்ம நான் அப்படின்னு சொல்கிறது இங்கிலீஷில் என்ன? ஐ. இந்த ஐ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது இடத்துல இருக்குது. அதே மாதிரி தமிழ்லையும் ஐ என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது இடத்துல இருக்கும். நம்ம வந்து இப்போ நான் நான் சொல்லிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கோம். இந்த நான் அப்படிங்கிறது மறைஞ்சு எப்போ நாம் அப்படின்னு மாறுதோ அந்த எண்ணம் அப்படிங்கிறது வரும்பொழுது தான் ஏகமான அந்த இறைவன் அநேக தோற்றம் கொண்டு எல்லோருள்ளும் விளங்குகின்றான் என்பதை உணர முடிகின்றது. இதை போலத்தான் ஒவ்வொரு எழுத்தையுமே அருள் அனுபவத்தில் இருந்து உணர்ந்து அக அனுபவத்தை விளக்குமாறு அமைக்கப்பட்டுள்ளது. வெறும் மன அறிவாலும் கற்பனை சக்தியாலும் மட்டுமே இந்த மெய் அறிவை நம்மால் அறிந்து கொள்ள முடியாது. அப்ப என்ன வேணும்? அருள் அறிவு என்பது தேவைப்படுகின்றது. இறைவனின் அருள் என்பது தேவை. போன பதிவிலே நம்ம வந்து பார்த்துருந்தோம் இந்த உயிர் எழுத்து, மெய் எழுத்து, உயிர்மெய் எழுத்து, இதை பற்றி நம்ம பார்த்துருந்தோம். உயிர் எழுத்து அப்படிங்கிறது தனித்து இருக்கக்கூடிய ஒன்று. மெய் எழுத்து அப்படிங்கிறது உயிர் எழுத்தோட இணைந்து வந்து செயல்படும். இந்த உயிர் எழுத்தும் மெய் எழுத்தும் மொத்தம் முப்பது எழுத்துக்கள் இருக்கு. இந்த முப்பது எழுத்துக்கள் கொண்டு உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூற்றி பதினாறு அப்படிங்கிறது உருவாக்கப்படுகின்றது. இதெல்லாம் ஒரு விஷயமா தம்பி? உயிர் எழுத்து பன்னிரெண்டு, மெய் எழுத்து பதினெட்டு, உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூத்தி பதினாறு, இது எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா உண்மையை சொல்லணும்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பல பேருக்கு இந்த ஒரு விஷயம் தெரியறதே இல்லை. உங்களுக்கு என் மேலே நம்பிக்கை இல்லைன்னா ரோட்ல போயிட்டு ஒரு பத்து பேரை கூப்பிட்டு கேள்வி கேளுங்க, அதுல எத்தனை பேர் சரியான ஆன்சர் சொல்றாங்கன்னு பாருங்க. நம்ம இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் எழுதுறோம் இல்லையா, அந்த உயிர்மெய் எழுத்துக்களை நம்ம எழுதும்பொழுது உயிர் எழுத்து அப்படிங்கிறது அதுலேயே அடங்கி விடுகின்றது. அப்போ மெய் எழுத்துக்களை எழுதும் பொழுது அந்த மெய் எழுத்துக்கள் மேலே புள்ளி வச்சு எழுதுறோம் இல்லையா, இந்த புள்ளிக்கு உயிர் சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உயிர் மெய்யில ஒன்றாகி மறைந்து அடங்கி இருப்பது மெய்யில் வெளிப்பட்டு அந்த உயிர் என்பது மேலே சென்று விடுகின்றது. அப்போ உயிர் மெய் எழுத்தாக இருக்கும் பொழுது அந்த உயிர் என்பது உள்ளே அடங்கி இருக்கு, வெளிப்படாமல் இருக்கு. அது மெய்யாக இருக்கும் பொழுது அந்த உயிர் என்பது மேலே வந்து விடுகின்றது. தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா அகப்பொருள் துறை, புறப்பொருள் துறை அப்படின்னு சொல்லிட்டு இரண்டா பிரிப்பாங்க. இந்த அகப்பொருள் துறை என்ன அப்படின்னா, ஒரு தலைவன் ஒரு தலைவியை மணம் கொள்ளல், அவர்களின் பிரிவு, துயரம் என்னும் நிகழ்ச்சிகளை பற்றி கூறுவதாக அமைந்துள்ளது. இந்த நிகழ்ச்சிகளை கொண்டு அந்த நிலங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாக பிரித்தார்கள். அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இப்போ அகப்பொருள் துறையில கடவுள் வாழும் குறிஞ்சியை முதலாக கொண்டு நம்ம பிரிச்சோம்னா பாலை, முல்லை, மருதம், நெய்தல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. குறிஞ்சி என்பது கடவுள், அதாவது முருகன் வாழக்கூடிய அந்த ஒரு இடமாக சொல்லப்படுகின்றது. இலக்கண முறைப்படி குறிஞ்சி அப்படிங்கிறது புணர்தல் அப்படிங்கிறத குறிக்கும். பாலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிரிதல், முல்லை என்பது இருத்தல், மருதம் அப்படிங்கிறது ஊடல், நெய்தல் அப்படிங்கிறது இரங்கல். இப்போ புற உலக நிலை பத்தி பார்ப்போம். நெய்தல் என்பது கடலும் கடல் சார்ந்த இடமும், மருதம் என்பது வயலும் வயல் சார்ந்த இடமும், முல்லை என்பது காடும் காடு சார்ந்த இடமும், பாலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மணல் பரப்பு, கடைசியா குறிஞ்சி அப்படிங்கிறது மலையும் மலை சார்ந்த இடமும். இந்த பாலை அப்படிங்கிறது மனித வாழ்வுக்கு உகந்தது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதை தவிர்த்து விட்டு நால் வகை நிலங்களை நானிலம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ பாலைக்கு பிரிதல் என்னும் ஒரு நிலையை வழங்கி அதன் தன்மைகளை வழங்கியுள்ளனர். முற்காலத்துல பார்த்தீங்கன்னா தலைவன் என்பவன் பொருளீட்டல், போர் செய்தல் முதலிய காரணங்களுக்காக தலைவியை பிரிதல் என்னும் வழக்கம் இருந்தது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு தலைவனின் கடமையாக சொல்லப்பட்டது. இதன்படி ஒரு தலைவன் போரின் காரணமாக தலைவியை பிரிந்து இருக்கின்றான். அந்த காலத்துல சூரியன் மறையும் வரை தான் என்ன பண்ணுவாங்க, போர் அப்படிங்கிறது நடைபெறும். அதுக்கப்புறமா எல்லாருமே திரும்பி பாசறைக்கு போயிடுவாங்க. அப்போ திரும்பி போகும்பொழுது இவர் வந்து ஒரு காட்சி ஒன்று பார்க்கறாராம். அதாவது இரண்டு களிறுகள் ஒரு பழக்கயிற்றை பிடித்து இழுத்து கொண்டிருந்தன. களிறுகள் அப்படின்னா யானை. அப்போ அந்த தலைவனின் மனம் என்பது தலைவியை சந்திக்க எண்ணுகின்றது. ஆனால் கடமை அவனை தடுக்கின்றது. ஏன்னா இப்ப இவர் கடமையை விட்டுட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல அவருக்கு ஏற்ற அந்த வரவேற்பு அப்படிங்கிறது கிடைக்காது. இதே கருத்தை அருளறிவை கொண்டு நாம் பார்க்கும் பொழுது இந்த இலக்கணமும் ஐவகை நிலங்களும் அதன் தன்மைகளும் மிக சிறப்பான கருத்துக்களை தரவல்லதாக இருக்கின்றது. இந்த மனித தேகத்துல அந்த ஐவகை பிரிவுகளும் அதற்கேற்ற குணங்களும் அமைந்திருக்கு. சிறுநடுல விளங்கக்கூடிய அந்த ஆன்ம ஜோதி கடவுளை அடைவதுதான் நம்முடைய குறிக்கோள். இந்த இறை அனுபவம் பெறுவதற்காக இரங்கல், ஊடல், இருத்தல், பிரித்தல் எனும் நிலைகளும் வழங்கப்பட்டுள்ளன. நம்முடைய கழுத்து பகுதி அப்படிங்கிறது பாலையாக சொல்லப்படுகின்றது. அதாவது பிரிவு எனும் குணம் அதுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இறை அனுபவம் என்பதை பெறுவதற்கு மனம் விரும்பினாலும் கடமைகள் தடை செய்கின்றன. மன ஓர்மையுடன் சத் விசாரத்துடன் தயவோடு கூடிய வாழ்வை மேற்கொள்ளும் பொழுது இறை அனுபவம் என்பது சாத்தியமாகின்றது. இந்த ஐவகை நிலங்களின் ஐந்திணை அனுபவமும் ஒரு சேர கிடைப்பது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திர ஞான சிதம்பரம் எனும் வடலூர் சத்திய ஞான சபையாகும். இதனுடைய அந்த புருவ நடுவில் விளங்கக்கூடிய ஆன்ம ஜோதி கடவுள் உண்மையை விளக்குவது இந்த அக்கு என்னும் ஆயுத எழுத்து. இதை பத்தி நம்ம இதுக்கு முன்னாடியே பேசியிருக்கோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா மூளை எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல மேலே இருக்கக்கூடிய புள்ளி இருக்கு இல்லையா, அது வந்து ஆன்ம ஜோதியை குறிப்பது. முற்காலத்துல இது வந்து ஒரு கோடாக தான் எழுதப்பட்டது. அது தீபச்சுடர் போல் எழுதப்பட்டதாம். குழந்தைகள் விளையாடக்கூடிய அந்த கிட்டி புல் தெரியுமா, அதாவது கில்லி தண்டா, அது எப்படி இருக்கும், நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தடிப்பா இருக்கும், இரண்டு பக்கமுமே அப்படியே மெலிசா இருக்கும், பார்க்கறதுக்கு ஒரு தீபச்சுடர் போல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எழுதுனாங்களாம்ப்பா. இப்போ அந்த ஆயுத எழுத்து கோடு வடிவில் இருந்து ஆன்ம ஜோதியை குறிக்கின்றது. இப்பொழுது இந்த எழுத்து வடிவம் அப்படிங்கிறது மாற்றப்பட்டுள்ளது. ஆனா அதனால் அறியக்கூடிய அந்த அருளறிவு தான் முக்கியம். இதுக்கு முன்னாடி இந்த பா நம்ம போடுறோம் பார்த்தீங்களா, அதுவுமே வந்து ஒரு பிறை போல தான் எழுதப்பட்டதாம். இதுக்கு காரணம் என்னன்னா நம்முடைய சிறநடுல இருக்கக்கூடிய அந்த பகர வடிவ பீடம் அந்த பிறை போன்ற வடிவத்துல தான் இருக்கு. இதன் மேலே விளங்கக்கூடிய அந்த ஆன்ம ஜோதி. இப்போ வைஷ்ணவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து நாமம் போடுறாங்க இல்லையா, அந்த நாமத்துல அந்த யூ மாதிரி போடுறாங்கல்ல, அதுதான் அந்த பிறை. அதுக்கு நடுவுல இருக்கக்கூடியது அந்த கோடு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அருட்ஜோதி. அப்போ அந்த ஆன்ம ஜோதியை தான் அவங்க வந்து நாமமா போட்டுட்டு இருக்காங்க.
நம்ம அதை பார்த்து எவ்வளோ கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் அதோட உண்மையை தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? இனிமேல் அவங்கள கிண்டல் பண்ணுறதை தயவு செஞ்சு நிறுத்திடுங்க. நம்முடைய இந்த ஆன்ம அறிவால் அறியக்கூடிய அந்த அறிவு இருக்கு இல்லையா, அதுதான் வந்து உண்மை அறிவு. மற்ற இலக்கணம், இலக்கியம், மனதினால் அறியக்கூடியது எல்லாமே குறை அறிவு தான். திருவருட்பால இருக்கக்கூடிய இந்த ஒரு இங்கித மாலை பாடல், இதுல தலைவனாகிய இறைவன் பிச்சையாண்டியாக வந்து பிச்சை கேட்க, ஆன்ம தலைவி பிச்சையிடும் முன் பல கேள்விகளை கேட்க பெருமான் அவற்றுக்கு விடையளிப்பதாக அமைந்துள்ளது. இந்த ஒரு பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தலைவி கேட்குறாங்க பிச்சை பெருமானிடம், நீர் என் தோள்களை உடையவராக இருக்கின்றீர் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு அர்த்தம் என்னன்னா எட்டு திசைகளிலும் உள்ளவர் அப்படின்ற ஒரு அர்த்தம். அதுக்கு தலைவர் சொல்றாரா, ஆம், நான் என் தோள்களை உடையவன், நீயோ கோடா கோடி முகமும் நூறு கோடா கோடி கழுத்தும் உடையவளாக உள்ளாய். அதாவது இந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, இந்த தாமரை போன்ற முகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இது வந்து ஒளி நிலையை குறிப்பது. அப்போ கோடா கோடி முகம் அப்படின்னு சொல்லுவது ஒளி நிலையையும், அதாவது லைட். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டை பத்தி சொல்றாங்க. ஏன்னா கழுத்தை வந்து சங்குக்கு ஈடா சொல்லுவாங்க. சங்கு அப்படிங்கிறது என்ன? ஒளியை குறிப்பது, அதாவது சவுண்டை குறிப்பது. அதாவது இந்த ஒளி அனுபவத்தையும் ஒளி அனுபவத்தையும் சொல்றாங்க. ஒளியும் ஒளியும் சேர்ந்தது என்ன? சவுண்டும் லைட்டும் சேர்ந்தது என்ன? ஓம் என்னும் பிரணவம். இந்த ஓம் அப்படிங்கிறதுல அகர உகர மகர மெய் இருக்கு. இந்த மகர மெய் அப்படிங்கிறது ஒளி நிலையை குறிக்கும், அதாவது லைட்டை குறிக்கும், அதாவது நம்மளுடைய ஆன்ம ஜோதி. அகரம் அப்படிங்கிறது எண்சான் உடலையும், உகரம் அப்படிங்கிறது இரண்டால் குறிக்கக்கூடிய, அதாவது இரண்டு நாசிகளால் பெறக்கூடிய அந்த உயிர் காற்று. அப்போ உகரம் என்பது உயிராகவும், இந்த இடத்துல அகரம் அப்படிங்கிறது எழுத்தாகவும் உகரம் என்பது எண்ணாகவும் இருக்கின்றது. அப்போ இறைவனை எழுத்திலும் ஜீவான்மாவை எண்ணிலும் கண்டு அறியும் அந்த ஒரு தன்மையை அருளறிவு ஒன்றினால் தான் நாம் பெற முடியும். இலக்கணம் அப்படின்னு சொன்ன உடனே தமிழ்ல வந்து தொல்காப்பியம், வடமொழியில பாணினியம், இந்த இரண்டுமே குறையில்லாத இலக்கண நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா Vallalar அதை வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த இரண்டுமே குறையுடையது அப்படின்னு சொல்றாரு. இதை பத்தி Vallalar வந்து அருள் விளக்க மாலை அப்படின்ற ஒரு பாடல்லையும் சொல்லியிருப்பாரு. அதுல வரக்கூடிய ஒரு லைன், மகனே நீ நூல் அனைத்தும் ஜாலம் என அறிக, செயல் அனைத்தும் அருள் ஒளியார் காண்க என எனக்கே திருவுளம் பற்றிய ஞான தேசிக மாமணியே. Vallalar என்ன சொல்றாருன்னா, இலக்கியம் அப்படிங்கிறது அருட்ஜோதி ஆண்டவர் ஒருவரே அப்படின்னும், அவரது அருளே இலக்கணம் அப்படின்னும், அந்த இலக்கணமே நாமாக இருக்கின்றோம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மனிதன் என்பவன் இறைவனின் அருள் தானே, அதனால்தான் அப்படி சொல்றார் Vallalar. மேலான கடவுள் நிலையில் விசாரத்தால் கூடி நின்று பிரியாது அவரது அருள் அல்லது தயவு மயமாய் வாழ வேண்டுவது நம் கடமையாகும். ஸோ இதோட இந்த ஒரு பதிவை நான் முடிச்சுக்கிறேன். நான் வந்து உங்களை அடுத்த பதிவில் மீட் பண்ணுறேன். அடுத்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா கல்கி அவதாரம் பற்றினது தான். ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அடுத்த பதிவை நான் போட்டுறேன். So thank you so much for வாட்சிங். Take care. Bye.